மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Welcome to Imperfect of Finance. Market ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் இருக்குது. காரணம் ட்ரம்ப்புடைய டேரிஃப் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரி, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி முப்பது புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தையாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலுல இருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார் கிட்ட இன்னும் இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிவி.
எஸ் சார், என்ன சார் மார்க்கெட் ஒரு நாள் கழிச்சு லேட்டா ரியாக்ட் ஆகுதா? இறங்கியிருக்கு, என்எஸ்சியா இருக்கட்டும் பிஎஸ்சியா இருக்கட்டும், அந்த பிராடர் மார்க்கெட்டும் நல்லாவே இறங்கியிருக்கு.
ஆ. இப்படித்தான் எதிர்பாராத ஒரு விஷயங்கள் எப்போதுமே நடக்கிறதுங்கிறது சந்தையில சகஜம். பட் ஒரு விஷயம், இந்த ஃபார்மா பத்தி நேற்று பேசும் பொழுது எனக்கு தெரியும் வந்து அது வந்து ஒரு ஒரு கெஸ் பண்ணேன், இந்த மாதிரி அதுக்கு ஒரு டைம் தான் கொடுத்துருப்பாரா இருக்கும்னு. அது இப்ப தெளிவாயிடுச்சு. ஃபார்மாவை நான் வந்து விட்டு வச்சேன்னு நினைக்காதீங்க, அதுக்கும் நான் வர்றேன் அடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு ட்ரம்ப். அது சொன்ன உடனே அது ஒண்ணு மட்டும் நேற்று ஏறி இருந்தது, அந்த செக்டாருமே இன்னைக்கு வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒட்டுமொத்தமாக ட்ரெண்ட் வந்து கிளியரா இன்னைக்கு ரிவர்ஸ் ஆயிடுச்சு. கன்ஃபியூஷனே இல்லை, எந்த விதமான நேற்று முந்தா நாள் இருந்த மாதிரியான குழப்பமான ஒரு சூழலோ கன்ஃபியூஷனோ எதுவுமே கிடையாது. மிக தெளிவாக மார்க்கெட் டவுன் ட்ரெண்டை நோக்கி திரும்பவும் போக ஆரம்பிச்சிருச்சுங்கிறது தான் இன்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய இது. செக்டர் எல்லா செக்டாரும் இறக்கம். அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா பிராடர் மார்க்கெட்ல பயங்கரமான ஒரு அறுநூத்தி நாற்பது நாற்பத்தாறு பங்குகள் அட்வான்ஸ், ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது பங்குகள் டிக்ளைன். ஸோ இப்படி எந்த விதத்துல எந்த டேட்டா எடுத்து பார்த்தாலுமே எல்லாமே இருக்குது. இந்த அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்ல சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு, அதை நம்ம இக்னோர் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஓவரால் மார்க்கெட் மேகம் பார்க்கும் பொழுது so I think trend is very clear, it is back to நம்ம எப்படி ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்பு எங்க இருந்தோமோ மீண்டும் அதே இடத்தை நோக்கி நகரத் துவங்கி இருக்கிறோம்.
ம். ஓகே. இப்போ இதுல ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஒரு செக்டார் அல்லது ஏதாவது ஒரு பங்கு ஏற்றத்துல இருந்ததா சார்? இன்னைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சா?
இல்ல, எந்த செக்டாருமே இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபைனான்சியல் சர்வீசஸ், அது நிஃப்டி ஃபைனான்சியல் சர்வீசஸ் குறியீடும் எஃப்எம்சிஜியும் ஒரு சின்ன ஏற்றம், அது ஒரு ஏற்றம்லாம் சொல்ல முடியாது.
ம்.
பட் வீழ்ச்சின்னு பார்த்தோம்னா உலோகத்துறை மெட்டல் அது ஆறரை பர்சன்ட் இன்னைக்கு வீழ்ச்சி.
ம்.
டாடா ஸ்டீல்ல நூத்தி நாற்பது ரூபாய்க்கு வந்துடுச்சு. எல்லா பங்குகளும் அந்த குறியீட்டில் இறக்கத்துல. அதே மாதிரி ஃபார்மா துறை பங்குகள் எப்படி நேற்றுக்கு எல்லாமே ஏறி இருந்ததோ இன்னைக்கு எல்லாமே நாலு நாலு பர்சன்ட் இன்னைக்கு அந்த குறியீடு இறக்கத்துல. ஸோ இந்த நித்தியகண்டம் பூர்ணாயுசுங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு அன்னன்னைக்கு ஒரு ஐடி நாலு பர்சன்ட் அது ஏற்கனவே இறக்கத்துல தான் இருந்தது, இன்னும் அதிகரிச்சிருக்கு. அது அதுக்கான காரணத்தை நேற்று பார்த்தோம்.
ம்.
ஸோ மெட்டல் பார்த்தீங்கன்னா முன்பே நான் வார்ன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், தொடர்ந்து வந்து காரணம் இல்லாமல் ஏறும் பொழுது காரணம் வந்த பிறகு அது இறங்க ஆரம்பிக்கும்னு. ஸோ அப்போல்லாம் ஒரு ப்ரொடெக்டிவ் டியூட்டி வரலாம்லாம் சொல்லி அந்த ஒரு இதனால அது வந்து ஏறினது. பட் இப்போ வந்து மீண்டும் இறக்கத்துல இருக்கிறத பார்க்குறோம். ஸோ I think எந்த ஒரு குறிப்பிட்ட செக்டாருமே இன்னைக்கு ஏற்றத்துல இருந்ததா நான் கருதல. டெக்னிக்கலா வேணா ஃபைனான்சியல் சர்வீசஸும் எஃப்எம்சிஜியும் ஒரு சின்ன ஏற்றத்துல இருந்ததுன்னு சொல்லிக்கலாம். பட் அது கூட இறக்க ஒன்றும் பெரிய ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு இது கிடையாது.
இப்போ இந்த டேரிஃப்ல பாதிக்கப்படாத செக்டார்னு தான் நம்ம சொல்ல முடியுமாங்க சார் இந்த பதினேழு செக்டார்ல?
நேரடியாக பாதிக்கப்படாத செக்டார்னு பாத்தீங்கன்னா வந்து ஐடி செக்டாரை சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு சில துறைகளை சொல்லலாம். பட் ஆனால் மறைமுகமாக இந்த துறைகளும் பாதிக்கப்படும். அதுதான் நேற்று நான் விளக்கினேன். அதாவது ஒட்டுமொத்த பொருளாதாரமே ஒரு தேக்க நிலையை நோக்கி போகும் பொழுது, ஒரு மந்தகதியில் இருக்கும் பொழுது, அப்ப அவங்க வந்து எங்கெங்கெல்லாம் வந்து பணத்தை சேமிக்க முடியும், செலவை குறைக்க முடியும்னு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ப்ரியாரிட்டியில வந்து இதெல்லாம் ஒன்னொன்னும் சேஃப்டி செக்யூரிட்டி தவிர மற்ற எல்லாமே வந்து அடி வாங்கும். அதுல ஐடி துறையும் ஒன்று. அந்த மாதிரி தான் பல இப்போ ஃபார்மா தவிர அதான் டிஃபென்சிவ்னு சொல்லுவோம், அதை தவிர எல்லாமே. ஏன்னா ஃபார்மா வந்து நீங்க தள்ளி போட முடியாது, ஒருத்தருக்கு உடம்பு முடியலன்னா வாங்க. ஆனா அந்த ஃபார்மா செக்டரே இன்னைக்கு டவுன் அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படிங்கும் பொழுது இது வந்து ஒட்டுமொத்தமாக மொத்த மார்க்கெட்டையுமே ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பாக்குறோம். இன்ஃபேக்ட் சர்வதேச சந்தைகளுடைய போக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வீழ்ச்சி இருக்கிறதை பார்க்க முடிகிறது.
சார், இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட், சைனா மார்க்கெட்லாம் எப்படி சார் இருந்தது?
இன்னைக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது சர்வதேச சந்தைகள் எல்லாமே. இந்த அதிகாலை துவங்கிய ஆஸ்திரேலிய பங்குச்சந்தை ஏஎஸ்எக்ஸ் டூ ஹண்ட்ரட்ங்கிறது ஐந்து பர்சன்ட் கிட்ட வீழ்ச்சி, கிட்டத்தட்ட நானூறு புள்ளிகள். அதனுடைய முன்பேர வணிகத்துல இப்ப குறியீடு வந்து குறைஞ்சிருக்கு, நானூறு புள்ளிகள், முன்னூத்தி தொண்ணூறு புள்ளிகள் கிட்ட குறைஞ்சிருக்கு. அது போக இத்தாலியன், யூரோப் எடுத்துக்கிட்டோம்னா Italian market, France, Deutsche market, ஜெர்மனிய ஜெர்மானிய பங்குச்சந்தை, ஜப்பானிய பங்குச்சந்தை ஆறு பர்சன்ட் வீழ்ச்சி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் புள்ளிகளுக்கு மேல் இன்னைக்கு இறக்கத்துல. அமெரிக்க பங்குச்சந்தையினுடைய முன்பேர வணிகம் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நாலரை மணிக்கு மேல பாத்தீங்கன்னா யூஎஸ் ஹண்ட்ரட் சொல்லக்கூடிய நூறு பங்குகளை உள்ளடக்கியது மூணு பர்சன்ட் வீழ்ச்சி, ஐநூறு புள்ளிகளுக்கு மேல். யூஎஸ் தேர்ட்டி முப்பது பங்குகளை உள்ளடக்கியது ஆயிரம் புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சி, கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் பர்சன்ட். அதே மாதிரி யூஎஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லக்கூடியது ஐநூறு பங்கு, அது பிராடர் இண்டெக்ஸ், ஓரளவு கரெக்டா எடுத்துக்கலாம், நூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு மேல், அதாவது மூணு பர்சன்ட் கிட்ட வீழ்ச்சி. சோ வீழ்ச்சி அடையாத குறியீடுகளோ வீழ்ச்சி அடையாத சர்வதேச சந்தைகளோ இல்லைன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, நேற்று நம்ம பேசின அந்த ரிட்டாலியேட்டரி மெஷர்ஸ் அது ஆரம்பிச்சிருச்சு. ட்ரேட் வார் அப்படிங்கிறது வாராவே ஃபார்முலா டிக்ளேர் ஆயிடுச்சு. இதை துவக்கி வைத்தவர் ட்ரம்பா இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போறவங்க பல பேர். இப்போ உதாரணமாக பிரெஞ்சு பிரசிடென்ட் இமானுவல் மேக்ரான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்களுடைய நிறுவனங்களை எல்லாம் அமெரிக்காவில் மேற்கொண்டு முதலீடு செய்யாதீர்கள், ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய முதலீடுகளை தாமதப்படுத்துங்கள், பாதியிலிருந்து அதை நிறுத்தி வையுங்கள், தாமதப்படுத்துங்கள், பாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யூரோப்பியன் கமிஷனும் வந்து எங்களுடைய கவுண்டர் மெஷர்ஸை நாங்க தயார் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன மாதிரி பண்ண போறாங்கிறத பார்க்கணும். ரொம்ப முக்கியமாக சைனா, சைனாவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு பர்சன்ட் டேரிஃப் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு ஏப்ரல் பத்தாம் தேதியிலிருந்து வரும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இதனால என்ன ஆகும்னா, மெல்ல மெல்ல அந்த டோட்டல் லெவி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பர்சன்ட் ஆயிடும். அவங்க ஏற்கனவே போட்டிருக்கிறதெல்லாம் சேர்த்து இன்னும் போகக்கூடிய லெவல்ல பார்க்கும் பொழுது. ஸோ இந்தியாவில் கிட்டத்தட்ட சிலதெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குன்னு ட்ரம்ப் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இனிமே பண்ண மாட்டார், ஏன்னா சைனா நம்மளோட மிக அதிகமா இருக்குங்கிறத பார்த்திருப்பாரு இப்போ. ஸோ இந்த இந்த ரிட்டாலியேட்டரி மெஷர்ஸ் வந்து இதனால என்னன்னா, இது வந்து ஒரு ஒரு பேலன்சிங் மெக்கானிசம் தான். பட் ஆனாலும் இது செட்டில் ஆகிற வரைக்கும் தற்காலிகமாக ஒரு அன்சர்டனிட்டியை கிரியேட் பண்ணுது, ஒரு நிச்சயமற்ற தன்மையை. ஊகா வேர்ல்டுன்னு சொல்றோம் இல்லையா, வியூசிஏ, வாலட்டாலிட்டி, அன்சர்டனிட்டி, காம்ப்ளெக்சிட்டி, ஆம்பிகியூட்டின்னு சொல்லுவோம். இந்த ஊகா வேர்ல்டு அப்படிங்கிறது வந்து இப்ப நிரூபணம் ஆகிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய தங்களுடைய டர்ஃபை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, தங்களுடைய ஏரியாவை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து சுயநலத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல யார் யார் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கிறது நேற்று நீங்க சொன்னீங்க இல்லையா, அடுத்த இரண்டு மூன்று மாதங்கள் இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு நிச்சயமற்ற ஒரு காலகட்டம். ஆனால் இந்த காலகட்டத்துல தான் நமக்கு நல்ல முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளும் மிக குறைவான விலையில், மலிவான விலையில் நல்ல தரமான பங்குகளும் கிடைக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அதனால நம்ம பயப்படணும், ஆனால் ஓரளவுக்கு பயப்படணும். அதை தாண்டி நம்ம வந்து வைஸா எங்க முதலீடு செய்யலாம் வாய்ப்புகள் இருக்காங்கிறதையும் நம்ம தொடர்ந்து கண்கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரியான நேரத்துல நம்ம கணிக்க முடியலைன்னா சிறுக சிறுக நல்ல பங்குகளை வாங்கிட்டு இருக்கிறது நல்லது. நல்ல பங்குகள் நான் சொல்றது இந்த மாதிரியான ஒரு அன்சர்டனிட்டியை ஹேண்டில் பண்ணி பக்குவப்பட்ட நிர்வாகம் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இதை தாண்டி வெளியே வந்துருவாங்க ஒரு கால ஓட்டத்துல. ஸோ அந்த மாதிரியான பங்குகளை பார்க்க வேண்டிய ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம்.
வரலாற்றுல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குங்களா சார்?
இதுக்கு முன்னால பல முறைகள் பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வந்து குளோபல் ரிசெஷன்னே சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டுக்கு பிறகு, இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு மிகப்பெரிய குளோபல் ரிசெஷன் சொல்லி ரொம்ப பேனிக் கிளப்பி விட்டாங்க. பட் அதுல இருந்து குறுகிய காலத்துல வெளியே வந்தோம். அதே மாதிரி ஒய் டூ கே பிரச்சனைக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த மாதிரி ஒரு வீழ்ச்சியை சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த அங்க இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட், அங்க இருக்கக்கூடிய வங்கிகள், அங்க இருக்கக்கூடிய கிரைசிஸ், அந்த கொலேட்ரல் டெட் ஆப்ளிகேஷன் சொல்லுவோம், கொலேட்ரலைஸ்ட் டெட் ஆப்ளிகேஷன் சிடிஓஸ், அந்த ஃபெயிலியர்ஸ், அதுக்காக உலகம் வந்து அதற்கான விலையை கொடுத்தது அந்த காலகட்டத்துல. இப்பவும் அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன். பட் அதை தாண்டி ஒரு ஒரு சில மாதங்கள்ல, ஒரு ஆறு மாதம், எட்டு மாதம், ரொம்ப போன ஒரு வருஷம், அதுல இருந்து வெளியே வந்து அதுக்கு பிறகு பன்மடங்கு அதிகரித்தையும் பார்த்திருக்கோம். ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரியிலிருந்து டிசம்பர் செப்டம்பர் வரைக்கும் என்ன மாதிரியான வீழ்ச்சியை சந்தித்ததோ, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் துவங்கி அடுத்த ஆறு மாதங்கள்ல மிகப்பெரிய ஏற்றத்தையும் சந்தித்தது சந்தை. அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு அறுபது பெர்சென்ட் வீழ்ச்சியை சந்தித்ததுன்னா அடுத்த ஆண்டு எழுபத்தி ஒன்பது பெர்சென்ட் ஏற்றத்தையும் சந்தித்தது. ஏன்னா அதனாலதான் திரும்பவும் சொல்றேன், இந்த மாதிரி வீழ்ச்சிகளை கண்டு நம்ம பயப்படணும், அது நியாயமானது. ஆனால் அந்த பயத்தினால இன்ஆக்டிவா இருக்கக்கூடாது. Inaction is not the answer. இதற்குள் நல்ல நிர்வாகம், இந்த இதை கையாள பக்குவப்பட்ட நிறுவனங்கள் எந்த நிறுவனங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த நிர்வாகம் உள்ள நிறுவனங்கள் முதலீடு செய்தோம் என்றால் நிச்சயமா வந்து அவங்க வந்து இதுல இருந்து வெளிவருவதற்கான வழிகளை கண்டுபிடித்து வெளியே வந்துடுவாங்க.
சார், உங்க அனுபவத்துல இது எல்லாத்தையும் பார்த்த நிறுவனம் இப்பயும் ரொம்ப கில்லியா இருக்குதுன்னு ஏதாவது நம்ம சொல்ல முடியுமாங்க சார்?
சி உதாரணமா டாடா மோட்டார்ஸ் வந்து ஜேஎல்ஆர் அதை டேக் ஓவர் பண்ணப்ப அதற்கு பிறகு வந்து ஒரு மிகப்பெரிய சவால்களை சந்தித்தாங்க அவங்க. ஆனால் அந்த சவால்களை தாண்டி அவங்க பின்னால மேலெழுந்து வந்ததுங்கிறது ஒரு பெரிய விஷயத்தை நம்ம ப்ரூஃபா நடைமுறையில பார்த்திருக்கோம். இந்த மாதிரி பல நிறுவனங்களை சொல்லலாம். பட் அதுக்காக வந்து இதெல்லாம் நல்ல நிறுவனம்னோ அல்லது நல்ல குழுமமோ நீங்க முதலீடு செய்யுங்கிற பரிந்துரை கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு நீங்க கேட்டதுனால சொல்றேன். மீண்டும் முதலீட்டாளர்கள் அவங்களுடைய முதலீட்டு ஆலோசகர்களை கலந்து ஆலோசித்து முதலீடு செய்யறது தான் நல்லது. எந்த பங்கை எந்த விலைக்கு வாங்கணும் அப்படிங்கிறத முடிவை அவங்க வந்து அவங்களை கேட்டுதான் எடுக்கணும். நம்ம ஒரு உதாரணத்திற்கு எப்படி அவங்க வெளிவந்தாங்கன்னு சொல்றேன். அன்னைக்கு இருந்த டாட்டாவுடைய நிர்வாகமே வேற, இன்னைக்கு இருக்க நிர்வாகம் வேற, அதே இருப்பாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. அதனால நான் வந்து அதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கிட்டு நீங்க வந்து முடிவெடுக்கணும்.
இப்போ ஏதாவது ஐபிஓ ஏதாவது வருதுங்களா சார் இந்த சூழல்ல?
நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு ஐபிஓஸ் எதுவும் இல்லாத ஒரு நாளா இன்னைக்கு பாக்குறேன். But at the same time அடுத்த வாரம் திங்கள் என்றும் செவ்வாய் என்றும் இரண்டு இரண்டு நிறுவனங்கள் பங்குச்சந்தையில் புதிதாக பட்டியலிடப்பட போகிறது. ஐ ஐபிஓல வந்தது Athan paper Athan papers and foam அப்படிங்கிறது இது வந்து ஏழாம் தேதி திங்கள் அன்று பங்குச்சந்தையில் பட்டியலிடப்படும். ரெட்டாஜியோ இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஐபிஓவும் இது இரண்டுமே. ஏத்தன் பேப்பர்ஸ் தொண்ணூத்தாறு ரூபாய் இஷ்யூ பிரைஸ், ரெட்டாஜியோ இருபத்தி ஐந்து ரூபாய் இஷ்யூ பிரைஸ். செவ்வாய்க்கிழமை அன்று எட்டாம் தேதி அன்று இன்ஃபோனேட்டிவ் சொல்யூஷன்ஸ்ங்கிறது ஒரு ஒரு நிறுவனமும் பினாரு கமர்ஷியல் லிமிடெட்ங்கிற நிறுவனமும் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட இருக்கின்றன. நியூ லிஸ்டிங் ஏற்கனவே இந்த வாரம் அந்த ஐபிஓ அடுத்த வாரம் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்படுகிறது.
மார்க்கெட் இப்படி ரியாக்ட் ஆகிட்டு இருக்கப்ப commodity மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
commodities மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு வீழ்ச்சி, கணிசமான வீழ்ச்சி அல்லது கொஞ்சம் பெரிய வீழ்ச்சின்னு சொல்லணும். குறிப்பாக தங்கம் தொண்ணூறாயிரம் அந்த விலைக்கு வந்துருச்சு. ஆனால் அதை விட மிக குறிப்பாக வெள்ளி எப்படி ஒரு லட்சம் ரூபாயை தாண்டி முன்பேற வணிகத்துல எம்சிஎக்ஸ்ல வணிகமானதோ அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ரூபாய், ஒரு ஒரு பத்து பர்சன்ட் வீழ்ச்சின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. அங்கிருந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்ட வந்திருக்கு. இன்னைக்கு மட்டுமே ரெண்டு பர்சன்ட் வீழ்ச்சி. கச்சா எண்ணெய் ஆறு பர்சன்ட் வீழ்ச்சி இன்னைக்கு மட்டும். ஆறாயிரம் ரூபாயை தாண்டி எல்லாம் வணிகம் நடந்ததை பார்த்தோம் போன வாரம். இப்போ ஐயாயிரத்தி நானூறுக்கு கீழே வந்துருச்சு. காப்பர் நம்ம எல்லா இதையும் தாண்டி அதிகரிக்கும்னு ப்ரெடிக்ஷன்லாம் நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருந்தோம் போன மாசம். ஆனால் அதுவும் நாலு பர்சன்ட் இன்னைக்கு வீழ்ச்சியை சந்தித்திருக்கு. ஜிங்க், நேச்சுரல் கேஸ், let எல்லாமே இன்னைக்கு வீழ்ச்சி. சர்வதேச சந்தையினுடைய வீழ்ச்சி ஒரு பக்கம் காரணமாக இருந்து இருக்கிறது அப்படின்னு நம்ம இதுல எடுத்துக்கலாம் முக்கியமாக. ஏன்னா சர்வதேச சந்தையை எடுத்துட்டு பாத்தீங்கன்னா கமாடிட்டிஸ்ல கச்சா எண்ணெயினுடைய விலை அந்த லோ அறுபத்தாறுங்கிறது டெசைசிவா பிரேக் அவுட் ஆகி அதற்கும் கீழே நாலு ஐந்து டாலர் குறைந்து இப்ப அறுபத்தி ரெண்டு டாலர் கிட்ட வந்திருக்கு. இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது crudeoil. அதே மாதிரி வெள்ளியினுடைய விலையும் முப்பத்தி ரெண்டு டாலருக்கு கீழே வந்துருச்சு, முப்பத்தி ஒன்றரை டாலர் கிட்ட வந்திருக்கு. தங்கத்தினுடைய விலை சர்வதேச சந்தையில அந்த அளவுக்கு இறங்கல, இன்னும் மூவாயிரத்தி நூறு டாலருக்கு மேலதான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒண்ணுதான் இன்னைக்கு சேஃப் ஹேவன் எல்லாருமே அதை நோக்கி போறதுனால அது இருக்கதா ஒரு வேளை இருக்கலாம். பட் கச்சா எண்ணெயினுடைய விலை இறங்குவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஐடி செக்டருக்கு சொன்ன மாதிரி தான் விலைவாசி ஏற்றத்தின் காரணமாக பொருளாதார தேக்க நிலையோ மந்த நிலையோ வந்தால் கச்சா எண்ணெயினுடைய கன்சம்ஷன் வந்து குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், ஓபெக் உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவுமே மிக அதிக அளவுல கச்சா எண்ணெயை உற்பத்தி செய்ய போவதாக சொல்லி இருந்ததும் ஒரு காரணம். ரெண்டு காரணங்களால் இதனுடைய விலை கணிசமாக குறைந்திருக்கிறது. ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு மூணு விஷயங்கள் இந்தியாவுக்கு இருக்கிறத பாக்குறேன். நேத்தே பேசினோம், இந்த கம்பேரிட்டிவ் டேரிஃப் சைனா உள்ளிட்ட நாடுகள் ரிட்டாலியேட் பண்ணும் பொழுது அமெரிக்கா இன்னும் கோபமடைந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது, நமக்கு பொறுத்திருந்து பார்க்கணும். இதுல இந்தியா இதுல பெரிய அளவுல சிக்கிக்காம தப்பிச்சு வர தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கம்பேரிட்டிவ் டேரிஃப் நமக்கு குறைவு, அவங்களுக்கு ரொம்ப அதிகம். வியட்நாம், பங்களாதேஷ், நம்மோடு சர்வதேச அளவில் அமெரிக்காவில் போட்டி போடக்கூடிய நாடுகள் எல்லாமே இப்ப பின்னடைவை சந்தித்திருக்கின்றன. நமக்கு அந்த அளவுக்கு பின்னடைவில்லை. ஒப்பீட்டு அடிப்படையில் நமக்கு வந்து ஒரு முன்னேற்றம்னு கூட சொல்லலாம்னு பல வல்லுநர்கள் சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, டாலருடைய மதிப்பு நூத்தி பத்து டாலர் கிட்ட போன யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் இங்க வந்து இப்ப நூத்தி ரெண்டுக்கு வந்துருச்சு. ரூபாயினுடைய மதிப்பு கூட இப்ப பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசா கிட்ட இருந்தது, இப்ப எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசான்னு இரண்டு ரூபாய்க்கு மேல இறங்கி இருக்கு கடந்த ஒரு மாதத்துல. சோ ரூபாயினுடைய மதிப்பு அஹ், டா- ரூபாய்க்கு நிகராக டாலருடைய மதிப்பு குறைந்திருப்பது நமக்கு ஒரு விதத்துல நல்லது. ஏன்னா கச்சா எண்ணெயுடைய விலை அறுபத்தி ரெண்டு டாலர், கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருச்சு இந்த கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்ல. அந்த பத்து பதினைந்து பர்சன்ட்டுக்கு மேல மிச்சம். அது போக டாலருடைய விலையும் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று சதவீதம் குறைஞ்சிருக்குது இந்த ஒரு வாரம் பத்து நாட்கள்ல. ஸோ நமக்கு நெட்டா பாத்தீங்கன்னா வந்து ஒரு பதினைந்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம் வரை நமக்கு மிச்சம் இருக்கும். அடுத்த கேள்வி என்ன கேட்காதீங்க, என்ன சார் பெட்ரோல் விலை குறையுமான்னு, அது கேட்க வேண்டிய ஆள் வேற, எங்க வருவீங்கன்னு தெரியும். பட் குறைப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு நம்ம டோட்டலா ரூல் அவுட் பண்ண முடியாது. இது சஸ்டைனபிளா இதே ஒரு சில வாரங்களுக்கோ மாதங்களுக்கோ தொடர்ந்தால் நிச்சயமாக பெட்ரோலிய பொருட்களுடைய விலை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. பட் இப்ப இருக்கக்கூடிய சூழல் வந்து குறைஞ்சா நல்லது இந்தியாவுக்கு. பட் சர்வதேச அளவில் ஏன் குறையுதுங்கிற காரணத்தை பார்க்கணும். தேக்க நிலை காரணமாக மந்த நிலை வருமோ என்ற பயத்தின் காரணமாக நடந்தால் அது சார்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய தொழிற்துறையினர், அஹ், தகவல் தொழில்நுட்பத்துறை, இவங்களுக்கும் இது பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதை நம்ம இங்க மறந்துடக்கூடாது. ஸோ இது எதுவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சிம்பிளா பிளாக் அண்ட் ஒயிட்டா எதையுமே நம்ம பார்க்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கும். கிரே ஏரியாஸ் தான் எல்லாமே. ஒரு பக்கம் சாதகம், ஒரு பக்கம் பாதகம். இது எது வந்து எதை முன்னேற்ற தாண்டி போகுங்கிறது வந்து நம்மளால கணிக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கும்.
காலம் தான் சார் முடிவு பண்ணும்.
ஆமா,
ஓகேங்க சார். ரொம்ப சிறப்புங்க சார். டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much sir. நிறைய நேயர்கள் நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க.
நன்றி.
அதை பற்றி நம்ம வீக்கெண்டில் டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
நிச்சயம் பேசுவோம்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.